வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் வினாக்கள் பார்க்கலாம். தமிழன் கிளவியும் அதனோரன்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பாரதியார். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் டி கார் நாற்பது. உலக சிட்டுக்குருவி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி மார்ச் இருபது. லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி லிலியன் வாட்சன். உலகிலேயே முதன்முறையாக ஒரு ரோபோக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? விடை option D Saudi Arabia. The Old Man and the Sea என்ற ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. போர்க்களத்தில் வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. கூற்று ஒன்று, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிகாலா. கூற்று ரெண்டு, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் கூழைக்கடா. விடை ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு சரி. கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினத்தின் ஆசிரியர் யார்? விடை option C Ernest Hemingway. Robo என்ற சொல்லின் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி அடிமை. தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் டி காசி ஆனந்தன். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். நன்றி.